ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். குழந்தைங்களுக்கு, பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இது வந்து அதிகமாக போனால் 10லேருந்து 20 நிமிஷம் ஆகும். அது அவ்வளோ சீக்கிரம் செஞ்சிடலாம். வீட்டில் இருக்க பொருளை வச்சே செஞ்சிடலாம். நல்லா சாஃப்டான ஒரு கேக்கு வந்து இட்லி பாத்திரத்திலே செஞ்சிடலாம். இது எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். கோதுமை மாவு அரை கப், தேங்காய் துருவல் அரை கப், நாட்டு சக்கரை அரை கப் எடுத்திருக்கேன். இது வந்து பச்சரிசி மாவு வந்து 1/4 கப் எடுத்திருக்கேன். இது வந்து முந்திரியும் பாதாமும் ஒரு அஞ்சு அஞ்சு எடுத்திருக்கேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். தேங்காய் துருவலை போட்டுக்கிறேன், நாட்டு சக்கரை, கோதுமை மாவு, பச்சரிசி மாவு, இது எல்லாமே ஒரே கப்பில் அளவு வந்து கரெக்டாக இருக்கணும். ஒரே கப்பில் எடுக்கணும். இது வந்து முந்திரியும் பாதாமும் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பொடி வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உப்பு 1/4 ஸ்பூனை விட கம்மியாக சேர்த்துக்கிறேன். பேக்கிங் சோடா 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த மாவெல்லாம் அளந்த கப்பில் அதே கப்பில் 1 கப் தண்ணியை சேர்த்துக்குவோம். இதை வந்து நல்லா ஒரு 30 செகண்ட் வந்து அரைச்சி எடுத்துக்குவோம். அரைச்சது இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இந்த மாதிரி ஒரே சைஸ் கிண்ணமாக இருந்தால் நல்லாயிருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும். ஒரே இதை நெய் கொஞ்சமாக தடவிக்குவோம். அதில் எல்லா சைடும் படுற மாதிரி நெய் தடவிக்குவோம். இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி கிண்ணம் இல்லைன்னா டிஃபன் பாக்ஸே எதுலையாவது கூட மொத்தமாக ஊற்றி வச்சுக்கலாம். இந்த கிண்ணத்தில் இப்போ இந்த அரைச்ச மாவை சேர்த்துக்குவோம். இது வந்து அரை கப்புக்கும் கொஞ்சம் கூட இருந்தால் போதும். ஏன்னா வெந்து வரும்போது நிறைய வந்துடும். அதனால் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதில் வந்து மேலே வந்து முந்திரி பருப்பை குட்டி குட்டியாக உடச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சேர்ந்து போட்டு விட்டோம்னா நல்லாயிருக்கும். தூவி விட்டால் சாப்பிடும்போது வாயில் கடிபடும்போது நல்லாயிருக்கும். பார்க்கவும் குழந்தைங்களுக்கு நல்லாயிருக்கும், அட்ராக்ஷனாக இருக்கும். இந்த மாதிரி இட்லி தட்டில் ஒன்று ஒன்றா வச்சுக்குவோம். இந்த மாதிரி வச்சு மூடி ஒரு 10 நிமிஷம் மட்டும் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு குச்சியை வச்சு குத்தி பார்த்தா இந்த மாதிரி ஒட்டலைன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். 10 நிமிஷம் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. இப்போ இதை எடுத்துக்குவோம். கொஞ்சம் ஆறின உடனே அதுவே வந்துடும். அதை எடுக்கலாம் வேணாம். பாருங்கள், இந்த மாதிரி கவுத்தாலே வந்துடும். கேக் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.